ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெரம்பலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலகத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் வந்து தற்போது நிரப்ப இருக்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுங்க. பதவியின் பெயர் பாதுகாப்பு அலுவலர், நிறுவனம் சாராதது, Security officer is non institutional care. இந்த பதவியின் பெயர். காலி பணியிடங்கள் ஒன்று. காலி பணியிடம் ஒன்று. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, உளவியல், மனநலம், சட்டம், பொது சுகாதாரம், குழந்தைகள் வளர்ச்சி, சமூகவியல், மனித உரிமை, பொது நிர்வாகம், சமூக வள மேலாண்மை இந்த ஆகிய ஏதேனும் ஒன்றில் வந்து நீங்கள் வந்து பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த அளவில் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளவங்க இந்த பணிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாலு ரூபா வரையும் மாத சம்பளமாக வந்து வழங்குறாங்க. அடுத்த வேலை வந்து சோசியல் ஒர்க்கர், சமூக சேவகர். காலி பணியிடங்கள் இரண்டு. கல்வி தகுதி B A social worker, sociology, social science இந்த படிப்பு படித்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த அளவில் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சோசியல் ஒர்க்கர் பணிக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு முப்பத்தாறு ரூபா வரையும் மாத சம்பளமாக தராங்க. அடுத்த வேலை உதவியாளர் கணினி இயக்குபவர், assistant cum data entry operator. இந்த வேலை வந்து ஒரு காலி பணியிடம். டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் பயிற்சிக்கு உண்டான சான்றிதழும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு அதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளமாக பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வரையும் மாத சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜாபுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்ட இணையதளம் மூலம் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. Perambalur dot N I C dot in இது பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய இணையதளம். இந்த இணையதளத்தில் மேற்கண்ட இந்த குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலக அந்த பணிக்கான விண்ணப்பத்தை அதில் வந்து நீங்கள் டவுன்லோடு செஞ்சுக்கலாம். அதை டவுன்லோடு செய்து அதில் அந்த விண்ணப்பத்தினை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து சம்மந்தப்பட்ட முகவரிக்கு உங்களுடைய ஆவணங்களுடன் வந்து நீங்கள் சேர்த்து வந்து நேர்லேயும் கொடுக்கலாம் அந்த அலுவலகத்தில், இல்லைன்னா தபால் மூலமாக அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை எப்படின்னா, இந்த வெப்சைட்டில் Perambalur dot N I C dot in இந்த வெப்சைட்டில் அந்த அப்ளிகேஷன் இருக்குது. அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆவணங்களுடன் இணைத்து நம்ம சொல்லக்கூடிய இந்த முகவரிக்கு நீங்கள் போஸ்ட் மூலியமாக அனுப்புங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேர்லேயும் கொடுங்க. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, இரண்டாம் தளம், M M plaza, Trichy main road, Perambalur மாவட்டம் ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து தபால் மூலமாகவோ அல்லது நேரிலேயோ வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை கொடுக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மேலும் உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா Perambalur dot N I C dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி.